Welcome to Sai Tex. இன்னைக்கு ஒரு சூப்பரான மெகா கிளியரன்ஸ் சேல் தாங்க பார்க்க போறோம். ஸோ நம்ம ஆஃபர் கலெக்ஷன்ஸ்ல எப்படி மிக்சடா பார்ப்போமோ அதே மாதிரி சூப்பரான நிறைய மிக்சடான கலெக்ஷன்ஸ், காட்டன் saree, உங்களுக்கு பட்டு saree, இந்த மாதிரியான collections, so fancy saree collection, so எல்லாமே வந்து மிக்சடா கொண்டு வந்திருக்கோம். 50% ஒரு கிளியரன்ஸ் சேல்ல கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம Sai Texல பெஸ்ட் கமெண்ட் பண்ற ரெண்டு பேத்துக்கு ஃப்ரீ சாரியுமே கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா 50% கிளியரன்ஸ் சேல்ல நம்ம இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான மெகா கிளியரன்ஸ் சேல் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா 500 600 ரேஞ்சில் நம்ம கொடுத்துட்டு இருக்கிற எல்லா கலெக்ஷனும் இன்னைக்கு ரேட் பார்த்தீங்கன்னா 299. ஸோ இது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பார்த்தீங்கன்னா ஒரு cotton saree, pure cotton saree collections 299. Single saree எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் வருங்க. 2 சாரிக்கு மேலே எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். ஸோ சூப்பரான மெகா கிளியரன்ஸ் சேல்ல கொடுத்துருக்குறோம். எல்லா கலெக்ஷனும் பார்த்தீங்கன்னா 400 500க்கு மேலே சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்ஸ். 2 சாரிக்கு மேலே எடுக்கும் போது ஃப்ரீ ஷிப்பிங்ல எடுத்துக்கலாம். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது pure cotton saree without blouse collection. இது சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5.5 மீட்டர் வரும். ஸோ இது கிளியரன்ஸ் சேல்ல இன்னைக்கு வந்து மிக்சடான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். சாரியோட ரேட் 299ங்க. ஸோ இது வந்து திரும்பவும் இந்த கலெக்ஷன்ஸ் கிடைக்காது. உடனே நீங்க வீடியோ பார்த்த உடனே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டு சாரி கலெக்ஷன். ஸோ எல்லாமே 500 600 ரேஞ்சில் நம்ம சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 299. டக்கு டக்குன்னு எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு பல்லு போர்ஷன், இது வந்து உங்களுக்கு பாடி போர்ஷன் வருங்க. சூப்பரான பட்டு சாரி கலெக்ஷன். எந்த சாரி வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேமேஜ் பீஸ் எல்லாம் கிடையாது, எல்லாமே நியூ பீஸுங்க, ஃப்ரெஷ் பீஸ். ஃபுல்லுமே சாரி ஃபுல்லுமே இந்த மாதிரி ஒரு லைன்ஸ் வச்சு வந்திருக்கும். நல்ல ஒரு கிராண்டான பட்டு சாரி கலெக்ஷன். உங்களுக்கு டசல்ஸ் எல்லாம் வச்சு வந்திருக்கு பாருங்க. ஸோ இன்னைக்கு கிளியரன்ஸ் சேலா இது நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
இந்த டசல்ஸ் வச்சிருக்குது இல்லைங்களா, அது வந்து உங்களுக்கு பல்லு வரும். இது வந்து பாடி போர்ஷன் கலர். 299 சாரியோட ரேட். 2 சாரி எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரி எடுக்கும்போது கண்டிப்பாக ஷிப்பிங் வரும். இது வந்து உங்களுக்கு பாடி போர்ஷன் நல்ல ஒரு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷன்ஸ், ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனுங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ஒயின் கலர் காம்பினேஷனோட வரும். எல்லா கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் சாரீ. எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்கு. ஸோ இது வந்து கிளியரன்ஸ் சேல்ல இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே இதெல்லாம் வந்து 500க்கு மேலே சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்ஸ். இந்த டோலா சில்க்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லுமே கலம்காரி பேட்டர்ன் வச்சு வந்திருக்கோங்க. ரொம்ப அழகா இருக்கும் இந்த சாரீ வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் வந்து வித் பிளவுஸ் கலெக்ஷன். நல்லா வந்து உங்களுக்கு ஒரு பார்டர்லாம் வச்சு வந்திருக்கோங்க. இதெல்லாம் 550க்கு மேலே சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம இன்னைக்கு மெகா கிளியரன்ஸ்ல 299க்கு தரப்போறோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து வயிறு ஊசி பேட்டர்ன் வச்சு வந்திருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஃபாஸ்ட்டாக மூவ் ஆன ஒரு கலெக்ஷன்ஸ் இன்னுமே மார்க்கெட்ல போயிட்டு இருக்குங்க. உங்களுக்கு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டா வரும் இதுக்கு. இன்னும் இதெல்லாம் வந்து டிமாண்டிங்காக போயிட்டு இருக்கிற ஒரு கலெக்ஷன். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. 500 600 ரேஞ்சில் சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம 299க்கு கொடுக்குறோம். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்கு. இதெல்லாம் வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு இந்த கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பிளவுஸுமே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லுமே இந்த வைர ஊசி லைன்ஸ் வச்சு வந்திருக்கோங்க. எல்லாமே நம்ம கிட்ட ஃபாஸ்டா மூவ் ஆன ஒரு கலெக்ஷன்ஸ் தான்.
சாரியோட ரேட் 299. சிங்கிள் சாரீ எடுக்கும் போது ஷிப்பிங் வரும். டூ சாரீ எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே எடுத்துக்கலாம். இன்னைக்கு மெகா கிளியரன்ஸ் சேல்ல நம்ம மிக்சடான கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோங்க. ஸோ இது எல்லாமே நம்ம ரீசெண்டாக போட்ட ஒரு கலெக்ஷன். ஸோ இதுலலாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்கு. இன்ன வரைக்கும் கேட்டுட்டு இருக்கிற ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ எல்லாமே வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கலம்காரி டிசைன்ல உங்களுக்கு வந்திருக்கிற டிசைனுங்க. ஸோ 500, 600க்கு மேலே சேல்ஸ் பண்ண கலெக்ஷன்ஸ், வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வியர் பண்ணீங்கன்னா மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சாஃப்டா இருக்கும். டோலா சில்க்லேயே உங்களுக்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே வந்து 299, 50% ஆஃப் அந்த ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ டக்கு டக்குன்னு எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து பிளவுஸ் சாரீ. இதெல்லாம் மார்க்கெட்ல இன்னுமே மூவ் ஆயிட்டு இருக்கிற ஒரு கலெக்ஷன்ஸ். ஸோ இன்னைக்கு நாம மெகா கிளியரன்ஸ் சேல்ல இந்த கலெக்ஷன்ஸ்லாம் போட்டிருக்கோம். எந்த சாரீ வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே வந்து வித் பிளவுஸ் கலெக்ஷனுங்க. உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும் இந்த சாரீ எல்லாம் அழகா. இதோட ரேட் எல்லாம் வந்து வெளியில 600, 700க்கு மேல இன்னுமே சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மார்க்கெட்ல ஃபாஸ்டா மூவ் ஆகக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான் நம்ம போட்டிருக்கோம் கிளியரன்ஸ்ல. இது வந்து நல்ல சூப்பரான ஒரு பீகாக் டிசைன் வச்சு வந்திருக்கோங்க. ஸோ இது எல்லாமே கிளியரன்ஸ் சேல். பிக்சர்ஸ் கேட்காதீங்க, வீடியோ பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சென்ட் பண்ணுங்க. ஏன்னா இது எல்லாமே மிக்சடாக கொண்டு வந்திருக்கோம் இல்லைங்களா, அதனால இதுக்கு ஃபோட்டோஸ்லாம் நம்ம கிட்ட கிடையாது. நீங்க வீடியோ பார்த்துட்டு டக்கு டக்குன்னு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. எத்தனை சாரீ வேணா நீங்க புக் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் ரீசெல்லர்ஸ் நல்லா எடுத்து தாராளமாக 500, 600க்கு நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். ஸோ இது நம்மளுமே வந்து 2 சாரிக்கு மேலே ஷிப்பிங் ஃப்ரீயாக கொடுக்கும்போது நீங்கள் தாராளமாக நீங்கள் இதை எடுத்து சேல்ஸ் பண்ணலாம். எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 299. ரெண்டு சாரீ எடுக்கும் போது ஷிப்பிங் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். சிங்கிள் சாரீ எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் வரும். இதெல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகணும்னு நம்ம கிட்ட வந்து நிறைய பேர் வாங்கியிருந்த ஒரு கலெக்ஷனுங்க. ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருமே லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்க. Thanks for வாட்சிங்.